இன்றைக்கி வீடியோவில் நல்ல பஞ்சு போல் சாஃப்டான இட்லிக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் நம்ம எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முள்ளங்கியும் கருப்புளுந்து வச்சு நல்ல டேஸ்ட்டாக ஒரு சட்னி செய்யலாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்புளுந்து சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. உளுந்து கடலைப்பருப்பு நல்லா கலர் மாறணும், நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பெரிய முள்ளங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முள்ளங்கியை நம்ம இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நாலு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டு சின்ன தக்காளி சேர்த்துருக்கேங்க. ஒரு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற முள்ளங்கி வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துருக்கேன். நீங்கள் புதினா கொத்தமல்லி ரெண்டுமே சேர்க்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆறட்டும். ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சு. ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான முள்ளங்கி கருப்புளுந்து சேர்த்த கார சட்னி கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.